வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வக்பு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதற்கு எல்லாரும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. சொந்தம் கொண்டாடாது தமிழக வெற்றி கழகம், திமுக, காங்கிரஸ் எல்லாருக்குமான வெற்றி தான் இது. இது வந்து ஒரு கட்சி சார்பான வெற்றியை நம்ம பார்க்கல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது கூட அபிஷேக் சிங்வி, கபில் சிபல் நல்லா வழக்காடி இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. என்ன சொன்ன ஷரத் என்ன? இஸ்லாமியர்கள் மட்டும்தான் வக்பு வாரியத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு பிஜேபி கொண்டு வந்தது. அப்போ உச்சநீதிமன்றம் கேட்குது, இதே மாதிரி ஐயப்ப சாமி கோயில்லையோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய மருதீஸ்வரர் கோயில்லையோ இல்லை நம்ம திருப்பதி தேவஸ்தானத்திலேயோ பழனியிலேயோ இஸ்லாமியர்களோ கிறிஸ்டினோ அறங்காவலராக இருக்க முடியுமா? கான்செப்டே தப்பு. அறநிலையத்துறையில் இஸ்லாமியர்கள் இருக்க முடியுமா? அது மட்டும் அப்படி சொல்லும் போது இஸ்லாமியர்களுக்கு ஏன் இந்த மாதிரி அடக்குறீங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு கேட்டுச்சு. அதையும் தாண்டி இஸ்லாமியர்கள் தங்களுக்கு வந்து இப்போ வந்து கோயிலுக்கு நிலத்தெல்லாம் எழுதி வைப்பாங்க. நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திரௌபதி அம்மன் கோயில், மாரியம்மன், எங்கள் ஊரில் நிறைய எழுதி வைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இஸ்லாமியர்கள் வந்து அல்லாவுக்காக கொடுக்கக்கூடிய இடம்தான் வக்பு அப்படிங்கிற பேரில் இருக்குது. பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டுலேருந்து இருக்குது. இப்போ என்ன சட்டத்தில் சொல்லுதுன்னா, இப்போ யாராவது ஒருத்தர் ஒரு வேற மதத்திலிருந்து இஸ்லாமியராக மாறி உடனடியாக அவருடைய சொத்தை வக்புக்கு எழுதி வைக்க முடியாது. அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து எழுக்க அவர் வந்து அந்த சொத்தை எழுதி வைக்க முடியும். ஒரு இந்து இருக்கார், இவங்க சொல்கிற மாதிரி இந்து இருக்காரு, டக்குன்னு அடுத்த நாள் இஸ்லாமுக்கு மதம் மாறுறாரு, உடனே இஸ்லாமுக்கு அஞ்சு ஏக்கர் சொத்தையோ பத்து ஏக்கர் சொத்தையோ எழுதி வைக்க முடியாது. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எழுதி வைக்க முடியும். அதான் இன்னைக்கு கபில் சிபல் கேட்குறாரு, அஞ்சு வருஷங்கிறது என்ன டைம் பீரியடா? அவர் வந்து இஸ்லாமியராக இருக்காரா இல்லையா அப்படின்னு கரெக்டாக அந்த அஞ்சு வருஷம் இஸ்லாமியராக இருக்காரா இல்லையான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு செய்ய வேண்டுமா? சார், தனி மனிதர் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க சொத்தை யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம், நீங்கள் யார் சார் அதை கேட்கறதுக்கு? கரெக்டாக அவர் கேட்கறது, அவர் எழுதி வைப்பார், இல்லை எழுதி வைக்காமல் போவார். இதெல்லாம் ஒரு கேள்வியா? அஞ்சு வருஷம் இருக்கணுங்கிறது நீங்கள் யார் சொல்கிறது? இதில் எது இதில் என்ன மக் இதில் என்ன பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்குது கேட்பாங்களா இல்லையா? அதையும் தாண்டி இந்த வக்பு சட்டடம் அப்படிங்கிறது பாருங்க, your honour, நம்ம நாடாளுமன்றமே வக்பு கட்டடங்கிறாங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் வக்பு கட்டடங்கிறாங்க. அதுக்குதான் அபிஷேக் சிங் சொல்றாரு, ஏங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல விஷயம் இருக்கும், அதுக்காக நாடாளுமன்றத்தில் வந்து வக்பு வந்து எங்களுதுன்னு சொல்லி உள்ளே வராங்களா? அதாவது கஜினி முகமது காலத்துலேருந்து அக்பர் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப் இவங்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பாந்திரா பகுதி, இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய பாந்திரா பகுதி பல இடங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருடைய வக்பு நிலத்துக்கு சொந்தமான இடம் தான். இவ்வளோ நாள் பிரச்சனை வரல, இப்போ ஏன் திடீர்னு இந்த பிரச்சனை? அப்போ நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இஸ்லாமியர்களை தவிர யாரும் உறுப்பினராக போடக்கூடாது, ரெண்டு நீதியரசர்களை தவிர மற்ற எல்லாரும் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும்ங்கிறாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. முதல்ல இன்னைக்கு கபில் சிபல் என்ன சொல்றாரு, ஒரு சொத்தை வக்பு வழங்க வேண்டும் என்றால் ஒருவர் ஐந்து ஆண்டு இஸ்லாம் மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று புதிய சட்டம் கூறுகிறது. ஆனால் அரசியல் சாசனம் ஒரு மதத்தை பின்பற்ற சுதந்திரம் வழங்கியுள்ளது. ஒவ்வொரு மத நிறுவனங்களுக்கும் அறக்கட்டளைக்கும் தனித்தனியே அதிகாரங்கள் உள்ளன. எந்த ஒரு சட்டமும் அரசியல் சாசன பிரிவு இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும்.
அரசியலமைப்பு இருபத்தஞ்சி இருபத்தாறு சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு தனி மனிதனும் எந்த விதமான முடிவையும் யாருக்கும் பாதகம் இல்லாமல் எடுப்பதற்கு அவனுக்கு வழிவகை செய்திருக்கிறது. மேலும் ஒரு மத சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த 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 விஷயம் இருக்குது. ஏன்னா மதத்தில் யார் வேணால் சேர்றதுன்னு இல்லாமல் குவாலிட்டி வச்சு இப்போ வந்து ஐஏஎஸ் ஆகணும்னா ஐபிஎஸ் படிக்க, இது நம்ம யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், ஆர்டிஓ ஆகணும்னா குரூப் ஒன்று எழுதணும். அந்த மாதிரி இது வந்து ஒரு மதத்தை பின்பற்றத்து இவ்வளோ கட்டுப்பாடுகளாம். அப்போ தலைமை நீதிபதி கேட்குறாரு, ஒரு சட்டத்தை இயற்ற நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது, மறுக்கலை. ஒருவரின் நலனுக்காக சட்டம் இயற்ற அதிகாரம் உள்ளது, அது இஸ்லாம், இந்து என அனைத்து மதங்களுக்கும் பொருந்துமே. கபில் சிபல் சொல்றாரு. ஆனால் அவ்வாறு இயற்றப்படும் சட்டம் மக்களின் வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும். ஆனால் இந்த விவகாரத்தில் அனைத்தும் எதிர்மறையாக உள்ளது. இஸ்லாமிய மத உரிமைகளில் தலையிட அதிகாரம் அரசுக்கு இல்லை. இஸ்லாம் வாரிசு உரிமை என்பது மரணத்துக்கு பிறகுதான், அதற்கு முன்பாக யாரும் தலையிட முடியாது. ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியாக சட்டம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இன்னும் சொன்னால் இந்தியா அப்படிங்கிறது ஒரே நாடுன்னு இவங்க சொன்னாலும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மணிப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் அப்படிங்கிறது இப்போ நாங்கள் நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம்ல, மணிப்பூர்லாம் எப்படின்னா எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறாங்களோ அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கூட்டி ஊரை விட்டு போயிடுவார். ஒரு இருபது நாள் அவங்க ரெண்டு பேரும் குடித்தனம் பண்ணிட்டு தான் வருவாங்க, அப்புறம் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது அந்த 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 ஊரோட கல்ச்சர். கேட்டால் இந்தியா ஒரே நாடு, எல்லாரும் ஒரே மாதிரி கல்யாணம் பண்ண முடியுமா? இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, இப்படி ஒரு நான் ஆட்கள்லாம் வந்து நம்ம தலைவராக இருந்தால் நாடு எப்படி போகிறது? அமித்ஷா மோடியோடைய சர்வாதிகாரம் எல்லை மீறி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்தி. அதுதான் கபில் சிபல் சொல்கிறார். எந்த ஒரு சொத்தையும் வக்பு சொத்து என்று அறிவிக்க முடியாது, அதற்கென்று வழிமுறைகள் விதிமுறைகள் உள்ளன. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஏங்க டக்குன்னு எப்படிங்க ஒரு சொத்தை போய் நீங்கள் வக்பு சொத்தும்பீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ என்னென்ன இப்போ பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் ரயில்வேக்கு அடுத்து இராணுவத்துக்கு அடுத்து அதிக சொத்து உள்ளது வக்பு தான். ஆமாங்க, இருக்குதுங்க இருக்குதுங்க, யார் இல்லைன்னா அது என்ன முறைகேடு நீங்கள் கண்டுபிடிங்க. உங்கள்கிட்ட தானே கவர்மெண்ட் இருக்குது, பத்து வருஷம் ஆண்டிங்க, அப்பெல்லாம் சொல்ல இப்போ ஏன் சொல்கிறீங்க? எந்த ஒரு சொத்தையும் வக்பு சொத்து என்று அறிவிக்க முடியாது, அதற்கென்று வழிமுறைகள் விதிமுறைகள் உள்ளன. குறிப்பாக எந்த பழங்குடியின மக்களின் சொத்தையும் வக்பு சொத்து என்று அறிவிக்க முடியாது. மேலும் ஒரு மதக்குழுவின் சொத்து நிறுவன நிறுவனங்களை நிர்வகிக்க அந்த குழுக்களை சேர்ந்தவர்களே நிர்வாகியாக இருக்க முடியும். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்தியா முழுக்க சீக்கியர்களுக்கு அமைப்பு இருக்குது, சின்ன சின்ன குழுக்களுக்கு கூட அமைப்புகள் இருக்குது. நீங்களே பாருங்களேன், நாடார் சங்கம் இருக்கும், யாதவர் சங்கம் இருக்கும், முதலியார் சங்கம் இருக்கும், தேவர். இந்த எந்த சங்கத்திலேயாவது வேற கம்யூனிட்டியில் இருக்கவங்க உறுப்பினராக இருக்காங்களா கேளுங்க. நியாயம் எல்லாத்துக்கும் போதுதானுங்க. விடுவோமா நம்ம? ஒன்று வேணால் காலையிலே பிரச்சனை பாருங்க. அந்த ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலில் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை இன்னும் வந்து பட்டியலின மக்களை இன்னும் வந்து உள்ள விட அனுமதிக்கல. கோர்ட் சொன்னதுக்கப்புறம் பிரச்சனை பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது.
வக்பு உறுப்பினர்களாக இதுவரை இஸ்லாமியர்களே இருந்து வருகின்றனர். இந்து மற்றும் சீக்கிய அமைப்புகளிலும் இதே நடைமுறை தான். இது மட்டுமில்லை, எல்லாத்திலும் இதே நடைமுறை தான். இது இருபது கோடி இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை சார்ந்தது. ஆனால் புதிய சட்டத்திட்டத்தில் யாரை வேண்டுமானாலும் நிர்வாக உறுப்பினராக நியமிக்கலாம். யாருன்னா இங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் உள்ளே போயிடுவாங்க. இது வக்பு வாரியத்தில் பூந்து அவரே சொல்லுவார். இப்போ என்னங்க பிரச்சனைனா, வக்பு வாரியம் ஒரு சொத்து வச்சிருக்குதுங்க. அந்த அறக்கட்டளைக்குள்ள இவங்க சொல்கிற மாதிரி எந்த மதத்தினரும் போகலான்னா உள்ளே போகிறது ஃபஸ்ட்டு ஆளாக பார்த்தீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய்ன்னு இவங்க ரெண்டு பேர் தான் உள்ளே போவாங்க. ஏன்னா இவங்க தான் பிரச்சனையை ஊட்டுறது. இல்லைங்க, அந்த சொத்தெல்லாம் வந்து இந்துக்களுக்கு தான் சேரணும் அப்படின்னு ரெண்டு பேர் போய் உள்ளே பிரச்சனை பண்ணுவாங்க. ரெண்டு பேர் உள்ள பிரச்சனை பண்ணி எங்களை வந்து அடிச்சிட்டாங்க, எங்களை இந்துக்கள் முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து வந்து பாகிஸ்தான் அப்படின்னு கோஷம் போடுறாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இவங்க. இந்து கடவுளை கேவலமாக இதெல்லாம் இவங்க இவங்க சொல்கிற சொல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். ஒரு திட்டமிட்டு ஒரு மத கலவரத்தை ஏற்படுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து. அதுதான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கடுமையாக அதை கண்டிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வக்பு சட்டம் இஸ்லாமியர்களால் நிர்வகிக்க அதிகாரம் வழங்கியுள்ளது. அதனை முறையாக மாற்றும் விதமாக தற்போதைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. மாவட்ட ஆட்சியர்கள் வக்பு சொத்துக்கள் மீது முடிவு செய்து என்பது நீதித்துறை முடிவாகாது. சூப்பரான மேட்ரு. மாவட்ட ஆட்சியர் நினைச்சா வக்பு சொத்து யாருதுன்னு சொல்லிடலாம். உடனே சொல்றாங்க சத்தீஸ்கர் அரசாங்கம் இதுக்கு வந்து அமுல்படுத்திட்டாங்க. ஆமாங்க, சத்தீஸ்கரில் பிஜேபி ஆட்சி நடக்குது, அமுல்படுத்தாமல் என்ன பண்ணுவாங்க? சத்தீஸ்கரில் பண்ணுவாங்க, யூபியில் பண்ணுவாங்க, குஜராத்தில் பண்ணுவாங்க, மகாராஷ்டிராவில் பண்ணுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. இதெல்லாம் அவங்க கவர்மெண்ட்டு பண்ணுவாங்க. இங்கே இங்கே இருக்கக்கூடிய த தமிழ்நாடு பண்ணுச்சா? இல்லை வந்து ரேவந்த் ரெட்டி பண்ணாரா? தெலுங்கானாவில் பண்ணாரா? ஏன் நாயுடுவே பண்ணல? ஏன் நிதிஷ்குமாரே பண்ணல? பண்ண வேண்டியதானே. தலைமை நீதிபதி சொல்றாரு, டெல்லி உயர் நீதிமன்றம் விட்ட உள்ள பல சொத்துக்களும் வக்பு சொத்துக்கள் என்று கூறுவது எப்படின்னு கேட்கிறார். நியாயமான பாயிண்ட், நிறைய பேர் கேட்க பாயிண்ட். அதுக்கு அபிஷேக் சிங்வி சொல்றாரு, நாடாளுமன்ற கட்டடம் கூட வக்பு சொத்து என்று கூறுகின்றனர். இது அனைத்தும் கட்டமைக்கப்பட்ட கதை. அவ்வாறு எதை வேண்டுமானாலும் வக்பு சொத்து என உரிமை கோர முடியாது. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வக்பு அந்த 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 அவங்க அந்த அமைப்பே நாடாளுமன்றம் எங்களுதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த சங்கிகள் திட்டமிட்டு நாடாளுமன்றம் வந்து இவங்களுது அது வக்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நாடாளுமன்றமே இந்திய நாடாளுமன்றமே இஸ்லாமியர்களுடையதா அப்படின்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை அந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ஏன்னா இந்த அண்ணாமலை வார் ரூம்லாம் வச்சிருக்காருல்ல, இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் திட்டமிட்டு பரப்ப வேண்டியது. நமக்கு தெரிஞ்ச அண்ணாமலை இந்த மேட்டர்லாம் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்குன்னு சில பேர் இருக்காங்க, எச் ராஜா மாதிரி ஆட்கள் பண்ணுவாங்க. அதுதான் நீங்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் சில விஷயத்தில் பிரச்சனைகள் உள்ளன என்பதை மறுக்க முடியாது. அதற்காக அத்தனையும் குறை கூறுவதை ஏற்க முடியாது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வக்பு சொத்து உருவாக்கப்பட்டால் அதற்கு பத்திரத்தை காண்பிக்கும் நிலை தற்போது உருவாகி உள்ளது. இதே மாதிரிதான் பொது சிவில் சட்டம் அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்திய குடிமகனா அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு சட்டத்தை உருவாக்குனாங்க. இது வந்து இவ்வளோ நாளாக இங்கே வந்து இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள்லாம் இருக்காங்க. திடீர்னு பார்த்தா வந்து இன்னைக்கு வந்து ஒரு சட்டத்தை உருவாக்கி இந்திய குடிமகன் அப்படின்னு ரெக்கார்டை கொண்டு வா, சிஎன்ஏ. அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது, உங்களுக்கு தெரியும். வக்பு என்பது மிக மிக பழமையானது. இது அயோத்தியா வழக்கு தீர்ப்பிலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. வக்பு சொத்து எவை என்பதை ஆச்சரிய ஆட்சியாளர்கள் முடிவு செய்வது இயலாத காரியம். அதில் பல பிரச்சனைகள் உள்ளது. ஐந்து ஆண்டுகள் மதத்தை பின்பற்றினால்தான் நன்கொடை வழங்க முடியும் என்பது ஏற்புடையதல்ல. இது தனி உரிமைகளுக்கு எதிரானது. எனவே இந்த மனுக்களை உயர்நீதிமன்றங்கள் விசாரிப்பது சரியாக இருக்காது. வக்பு சட்ட திருத்தத்தில் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் உள்ளன. அவை குறிப்பிட்ட இந்த மதத்தினரை ஒடுக்குவதாக உள்ளது அப்படிங்கிறார். அதே மாதிரி வந்து திமுக தரப்பில் ஆடின வில்சன் என்ன சொல்றாரு, புதிய சட்டத்தின்படி ஒரு நபர் தான் இஸ்லாமியர் நிரூபிக்க, இது என்ன மேட்டர்னாங்க, திமுக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள், காங்கிரஸ், டிவிகே எல்லாருமே. இப்போ இவர் ஆதவ் அர்ஜுனா கூட என்ன சொல்றாரு, கபிஷ அபிஷேக் சிங்வி, அதுக்கப்புறம் வந்து கபில் சிபல் உள்ளிட்ட நீதியரசர்கள் ஒரு பதினாறு பேர் கொண்ட குழு தான் இந்த வாதாடி இன்னைக்கு இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொண்டு வந்திருக்காங்கிறாங்க. இதில் நிறைய ஷரத்து இருக்குதுங்க. உச்சநீதிமன்றம் வந்து மத்திய அரசிடம் கேட்குறாங்க, என்ன கேள்வி? இந்து அறநிலையத்துறை சட்டத்தின்படி இந்துக்கள் மட்டுமே அதனை நிர்வகிக்க முடியும். கரெக்டுங்களா? நம்ம கேட்ட ஏற்கனவே கேட்ட கேள்வி தான் கேட்குது. அப்படி இருக்கும்போது வக்பு சட்டத்தில் மட்டும் ஏன் இந்த புதிய நடைமுறை? இதுக்கு மோடி, அமித்ஷா பதில் சொல்லணும். பயனாளிகளால் அல்லது வக்பு தீர்ப்புகளால் வக்பு சொத்துக்கள் என நிறுவப்பட்டால் அது செல்லாது என்று கூறுகிறீர்களா? அந்த நடைமுறை தற் தற்போதைய சட்டப்படி தொடர முடியாதா? வக்பு வாரியம் இது எங்க இடம் அப்படின்னு முதல்ல அப்படி தான் சொல்லிட்டு இருந்தது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, அப்படி இல்லை, மாவட்ட ஆட்சியர் சொல்லணும்னு. மாவட்ட ஆட்சியர் சொல்லுது எப்படி சரியாக இருக்க முடியும்? நமக்கு ஒன்றும் புரியல. ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பு வரை சொத்துக்களை பதிவு செய்யும் நடைமுறை இல்லை. பதினாலு பதினேழாம் நூற்றாண்டுகளில் உள்ள சொத்துக்கள் கூட வக்பு சொத்துக்களாக உள்ளன. சொல்றது யாரு? உச்ச நீதிமன்றம். உதாரணத்துக்கு ஜும்மா மசூதி ஒன்று உள்ளது என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் இந்து சமய அறநிலைத்துறை, திருப்பதி தேவஸ்தம் போர்டு உள்ளிட்ட இந்து கோயில் நிர்வாக அமைப்பில் இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளனரா? மாவட்ட ஆட்சியர் வக்பு சொத்தை முடிவு செய்வது நியாயமானதா? இன்னொன்று, தலைமை நீதியரசர் கேட்கிறார் சஞ்சீவ் கண்ணா, பயனாளியால் வக்பு என ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தஞ்சு சட்டப்படி அது செல்லாது என்று அறிவிக்கப்படுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே பயனாளி வந்து வக்பு இடத்துக்குன்னு கொடுத்துட்டார். இப்போ என்ன சிக்கலாவுங்க, ஒருத்தர் வந்து இடத்த கொடுத்துட்றாரு, இதே வக்பு கொடுத்துட்றாருன்னு வச்சுக்கோங்க, மதம் மாதிரி கொடுத்துட்றாரு. அவங்க யாராவது அவங்க மூதாதைய பின்னாடி வராங்க பசங்க இருக்காங்கல்ல, அவங்க ஊதாரியாக இருந்துட்டு இல்லை இல்லை ஏமாற்றி எங்கள் வக்புவை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சட்டம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் நினைச்சா அதை வக்புட்டிருந்து எடுத்து கொடுக்க முடியுங்கிறது புது கேஸ். உச்சநீதிமன்றம் கேட்குது, வக்பு சொத்தை ஒருவர் பதிவு செய்ய வரும்போது அது அரசு நிலம் என்று அரசு கூறினால் என்ன நடக்கும்? வக்பு சொத்து என்பதை ஏன் நீதிமன்றம் முடிவு செய்ய அனுமதிக்கக்கூடாது? நல்ல பாயிண்ட்.
அதுக்கப்புறம் தலைமை நீதிபதி கேட்கிறார், வக்பு சொத்து எது என்று ஆட்சியர் முடிவு செய்ய தொடங்கும் போதே அது வக்பு சொத்து என்பதை தடுக்கும் பயன்பாட்டையும் நிறுத்துகிறதே, இது நியாயமா? ஒரு சொத்து இருக்குது, அதை வந்து ஆட்சியர் வந்து உள்ளே போய் ஆய்வு பண்ணும்போதே அதனை சுற்றியான அந்த கேள்விகள் அதிகமாகிட்டு இருக்குது. நல்லா இருந்த ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாக்காங்கிறாங்க தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முழுமையான விஷயம். சர்ச்சைக்கு போ பேர் போன துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய தன்கர் மேலும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கார். உச்சநீதிமன்றம் என்ன வானளாவிய அதிகாரம் படைத்ததா? குடியரசுத் தலைவரை அது வழிநடத்த முடியுமா? குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பது முடியுமான்னு கேட்குறாரு. நம்ம என்ன கேட்குறோம்? சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு நியாயம், எல்லாருக்கும் எல்லாம் தானே. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதுதானங்க சொல்கிறது. இதில் மட்டும் என்ன விதி விலக்கு சார்? காலங்காலமாக நம்ம கவர்னர் அவர்களுக்கும் அதுக்கப்புறம் ஜனாதிபதி அவர்களுக்கும் ஆஸ் சூன் as possible அப்படின்னா அவர்கள் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் அம்பேத்கர் அவர்கள் போட்ட அரசியலமைப்பு சட்டம். அவர் ஏன் போட்டாருன்னா, கவர்னராக வரக்கூடியவர்கள் ஜனாதிபதியாக வரக்கூடியவர்கள் நியாயமாக இருப்பார்கள். ஜனாதிபதி அவர்கள் மந்திரி சபை, பிரதமருடைய மந்திரி சபை தான் கூடி அவரை தேர்ந்தெடுத்தாலும் பிரதமருடைய எல்லா விஷயத்திலையும் அவர் தலையாட்ட மாட்டார் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு ஜனாதிபதி ஆளுநரை நியமித்தால் கூட ஆளுநர் அப்படிங்கிறவர் நியாயமாக இருப்பார்னு எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கு அப்படியா நடக்குது? ஆளுநர் அப்படிங்கிறவர் மோடி என்ன சொல்றாரோ அதை கேட்குறாரு, மோடி என்ன சொல்றாரோ அதை யார் கேட்குறாங்கிறது ஊருக்கே தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்க. உடனடியாக இன்னைக்கு போய் மோடி ஏதாவது ஒரு சட்டம் போட்டோன்னு உடனடியாக ஜனாதிபதி கையெழுத்து போடுறாரு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜனாதிபதி அவர்களுடைய அந்த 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 நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கேள்விக்குரிய நாட்டு மக்களே புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் வந்து பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் தன்கர் சொல்றாரு. நம்ம என்ன கேட்குறோம்? ரொம்ப தெளிவான கேள்வி. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுநரோ இதற்கு முன்பு இருந்த ஜனாதிபதிகளோ இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதியோ மக்கள்லாம் இவர் தான் சரியான ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கா இருக்காங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ தன்கர் என்ன சொல்ல வர்றாரு? நாடாளுமன்றம் ஒரு சட்டம் போட்டால் எந்த மக்களும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும் சார்? வலிமையுள்ளவன் வச்சதெல்லாம் சட்டம் ஆகாது தம்பி சார். நீதிமன்றங்கள் அப்புறம் எதுக்கு நீதிமன்றங்கள் இருக்குது? முந்நூற்றி எழுபத்தி ச முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு எதுக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது? இப்போ வக்பு பில் எதுக்கு வந்தது? நாடாளுமன்றமே சட்டம் இருக்குன்னா எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டியதானே? கடந்த காலங்களில் மோடி வந்து மாநிலத்தில் இருக்கும்போது, மாநில ஆமாம் முதலமைச்சர் இருக்கும்போது என்ன பேச்சு பேசினார்? என்னது வந்து என்னது ராகுல் வந்து அவங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படிலாம் கேட்டாரா இல்லையா? இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையிலிருந்து ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம். தன்கர் என்ன சொல்றாரு? எதுவும் போயிடக்கூடாதான், இவங்களை மீறி யாரும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சா உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. ஏற்கனவே இவங்க கேள்விக்குறியாக்கினவங்க தான். ஏன் அத்வானி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது என்ன சொல்றாரு? தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் இருக்கணும், மாத்திரக்கூடாதுங்கிறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு பயம், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இப்போ இருக்க மோடி பண்ண மாதிரி தலைமை நீதியரசரை மாற்றிட்டு அவங்களே ஒரு ஆள் போட்டு தேர்தலை நடத்தினா காங்கிரஸே ஜெயிச்சிட்டு இருக்கோம், பிஜேபி வாழ்க்கையே இல்லை அப்படின்னு ஒரு பதட்டத்தில் பேசுகிறாரு நாடாளுமன்றத்தில்.
அப்போ காங்கிரஸ் அதை பண்ணுச்சா? பண்ணலையே. ஆனால் கரெக்டாக மோடி வராரு, தலைமை நீதியரசரை அப்படியே தூக்கிட்டு மோடி எதிர்க்கட்சி தலைவர், மோடிக்கு வேண்டிப்பட்டவர், மூணு பேர் சேர்ந்து தான் தலைமை நீதியரசர் தேர்ந்தெடுக்க வேண்டும் இப்போ இருக்க விதி. அதேமாதிரி தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்து ஃப்ராடு பண்ணது யார் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டில்? கொஞ்சம் யோசனை பாருங்க. தே அதே மாதிரி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம அமலாக்கத்துறை, சிபிஐலாம் எந்த எந்த ரேஞ்சில் இருக்குது கொஞ்சம் யோசனை பாருங்க. இதே மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து இருக்கும்போது காங்கிரஸ் நடிச்சா இவங்களெல்லாம் ஜெயிலில் தூக்கி போட்டிருக்க முடியாது. இப்போ சோனியா காந்தி, ராகுல் காந்தி மேலே அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் போடுது, எப்படி போடுறீங்க? அதையும் பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான விளக்கம். நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸுடைய சொத்துங்க. நேரு அவர்கள் ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆரம்பித்தார். இவங்க எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க. இப்போ தன்கர் அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மிரட்டும் செயலாக தான் பார்க்குறோம். இதுக்கே அவர் மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் ஒரு சார் ஒன்று கேட்குறோம், ஒரு பாபர் மசூதி தீர்ப்பு சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் கிறிஸ்துவர், இந்த பக்கம் வந்து இந்துக்களுக்கு இந்த கோயில் வந்து இங்கே வந்து ராம ராமர் இருந்ததா வெகுஜன மக்களின் நம்பிக்கை அப்படின்னு நம்பிக்கை அடிப்படையில் கொடுத்தாங்க. எல்லாரும் ஏற்றுக்கிட்டோமே. அது தப்பா ரைட்டாங்கிறது அவ்வளோ மக்கள் கேள்வி எழுப்புனாங்க. நம்பிக்கை அடிப்படையில் எப்படிங்க நீதிமன்றம் கொடுக்கலான்னு கேட்டோம்ல, ஆனாலும் ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது. அப்போ உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஜனாதிபதிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு உத்தரவை பிறப்பிக்கும் போது அதெல்லாம் பண்ண முடியாது, அதனுடைய அதிகாரத்தை கேள்வி. இப்போ யாருக்கு தான் அதிகாரம் இருக்குது? நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு ஓம் பிர்லா யாரையும் பேச விட மாட்டார். ஒரு ஒரு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணுவார். இப்போ ராகுல் காந்திக்கு பதவி நீக்கம் பண்ணார். அந்த பதவி நீக்கத்துக்கு எதிராக ஒரு கோர்ட்டுக்கு தானே போகணும். எந்த கோர்ட்டுக்கு போக சொல்கிறீங்க? மகிமா மைத்தா அவர்கள் வந்து பிரச்சனை வரும்போது நீங்கள் ஒரு ஒரு குழு ஆரம்பித்து அவங்களை என்ன கேள்வி கேட்டீங்க? நீ யாரோட இருந்தீங்க, நைட் எத்தனை மணிக்கு இருந்தீங்க கேட்டீங்களா இல்லையா? அப்புறம் நீதிமன்றம் போய் தானே ரிலீஃப் கிடைச்சது ராகுல் காந்திக்கு. இதே மாதிரி தான் லட்சத்தீவு எம்பிக்கும் பதவி பறிச்சிங்க, நீதிமன்றம் போய் தானே தீர்வு கிடைச்சது. இப்போ ஆளுநர் வந்து பத்து மசோதாவுக்கு கையெழுத்து போடாமல் இருந்தார். ஆளுநருக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருந்தது. அதையும் மீறி கேஸ் போட்டு தானே அந்த விடிவு காலம் பிறந்தது. அப்ப நீ எதுக்குமே நீ நீதிமன்றம் போகக்கூடாதுங்கிறது தன்கர் என்ன சொல்ல வராரு? இன்னொன்றுங்க, இவர் மேற்கு வங்க ஆளுநராக இருக்கும்போதே ம மம்தா பானர்ஜிக்கு அவ்வளோ குடைச்சல் கொடுத்தவர். அவ்வளோ மம்தா பானர்ஜி ரொம்ப எரிச்சலில் மோசமாக பேசினாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா என்னன்னா அவர் ஒரு மிகப்பெரிய நிலை வித்வான் மாதிரி செயல்பட்டு இருக்காரு. வேற என்ன சொல்றது? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு வழக்கறிஞர். எல்லாத்தையும் தாண்டி தன்கர் அவர்கள் இப்போ வந்து ஜனாதிபதி போஸ்ட்டுக்கு ஆசைப்படுறாரு. துணை ஜனாதிபதி போஸ்ட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ஐயா ரவி ஆசைப்படுறாரு. இதனால தான் இவங்க எப்படி பேசுகிறாங்கிறது நமக்கு தெரியும். மறுபடியும் சொல்கிறோம், இந்த வக்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டிருக்குது. இஸ்லாமியர்கள் இதை கொண்டாடி வருகிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் என்னங்க நினைப்பாங்க? ஏங்க நம்ம மசூதியை இடிச்சு விட்டு அந்த இடத்துல நீங்கள் கோயில் கட்டுறீங்க, நம்ம கோயிலை கடிச்சு மசூதி கட்டினா உங்களுக்கு ஒத்துக்குவீங்களா? எப்பயோ நடந்ததுன்னு ஒரு கதை சொல்கிறீங்க. கேட்டால் ராமர் இருந்தாருன்னு சொல்கிறீங்க, இருந்ததுக்கான வரலாற்று ஆய்வே இல்லை. அது புராணமாக உண்மையானு கூட தெரியல.
கேட்டால் ஜெய் ஸ்ரீராம்னு இங்கே இருக்கக்கூடிய ஐயா ஆளுநர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாரு. ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகி கத்துறாரு நமக்கு புரியல. மாணவர்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம்னு கத்தலாமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதெல்லாம் எங்கே நோக்கி நாட்டை நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க? இதை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. கேட்டால் அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநருக்கு ஒரு ப ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. இதே முதலமைச்சர் ஒருத்தர் கல்லூரியில் போயிட்டு அல்லாஹ் அக்பர் ஜெய் ஸ்ரீ ஏசுவி அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. என்னங்க பெரும்பான்மை மக்கள் இருக்க நாட்டில் இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு சொல்றீங்களே, இது பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய நாடு இல்லை, மதச்சார்பற்ற நாடு, எல்லாருக்குமான நாடு. இதை முதல்ல உணரணும். மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு வக்பு மசோதா அப்படின்னு கொண்டு வந்து ஒரு தேவையில்லாத பதற்றத்தை ஒன்றிய அரசு உருவாக்கி கொண்டிருக்கும் போது அதற்கு ஒரு நல்ல உத்தரவை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இது சங்கிகளுக்கு ஒரு பெரிய திண்டாட்டமாக இருக்கும். என்ன பண்ணுவாங்க? மேல்முறையீடு பண்ணுவோம், மறுசீரமைப்பு பண்ணுவோம், நிறைய கதைலாம் விடுவாங்க. இப்போ ஆளுநருக்கு வந்து மூணு மாதம் காலம் சொல்லியிருக்காங்க. ஒரு மசோதா வந்தால் மூணு மாதத்துக்குள்ளே பதில் சொல்லணும். அதுவே பொறுக்க முடியல இவருக்கு. வேற என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க, அரசு அலுவலர்கள் இருக்காங்க, இவ்வளோ சம்பளம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, போயிட்டு வர ஃப்ளைட்லாம் இலவசமான ஃப்ளைட்டு, இவ்வளோ வசதி ராஜ வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இதையும் தாண்டி நீ வைக்கிற விருந்துக்கெல்லாம் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு பணம் கொடுக்கணும். இவர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக வழக்கு போட்டால் அதுக்கும் நம்ம தான் பணம் கொடுக்கணும். இவ்வளோ வசதியை வாங்கிட்டு நான் எந்த உத்தரவும் பிறப்பிக்க மாட்டேன், அப்படியே உட்காந்துக்குவேன், ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போயிட்டு ஜாலியாக இருப்பாங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இவர்களுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய மக்களின் நினைப்பு என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாம் தான், எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் போடுங்க. நீங்கள் ஜனாதிபதி இவங்களுக்கெல்லாம் சட்டம் போடலைன்னா ஜனாதிபதி என்பவர் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்கிற நிலைமை மக்கள்கிட்ட வந்துருச்சு. அது வரக்கூடாது, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். இது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. இது நடந்தால் நன்றாக இருக்கும் என்று தான் நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் சொல்கிறோம், நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். இந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை கொண்டு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மோசமான நடை, வரலாற்று சிறப்புங்கன்னு இவங்க சொல்கிறாங்க, ஒரு மோசமான நடைமுறை. ஏன் காஷ்மீர் அதை நம்மகிட்ட சேர்க்கும் போதே சிறப்பு அதி அதிகாரம் கொடுக்குறோம், முந்நூற்றி எழுபது உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி தான் நேரு பண்டித நேரு அவர்கள் சேர்த்தாரு, காந்தியாரெல்லாம் சேர்த்தார். ஆனால் இன்னைக்கு நடந்தது என்ன? அப்போவே ஜின்னா சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் அந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை ரத்து பண்ணிட்டாங்க, நிலைமை என்ன, எங்கள் மக்கள் அச்சப்படுறாங்கன்னு. நாங்கள் உறுதி கொடுக்குறோம், இந்தியர்கள்லாம் அப்படி விட்டுற மாட்டோம் நாங்கள். அதே இன்னைக்கு வந்து காந்தியாரும் நேருவும் கொண்ட கொள்கைக்கு விரோதமாக இன்னைக்கு அந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கி மிகப்பெரிய வர துரோகத்தை நம்ம காந்தி அவர்களுக்கும் நேரு அவர்களுக்கும் பண்ணியிருக்கோம். நேரு அவர்களையே மோசமாக சித்தரிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ட்டை வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு கூட அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நேரு அவர்கள் நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற ஒரு பேப்பர் ஆரம்பிச்சதே இந்திரா காந்தி பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. அண்ணாமலை மேலே ரொம்ப மரியாதை இருந்துச்சு, வர வர அவர் ஏன் இப்படிலாம் பேசுறாருன்னு தெரியல. உங்களுக்கு தான் பதவி இல்லைன்னு சும்மா உட்கார வச்சிருக்காங்களா, அப்புறம் ஏன் கொடுக்குற காசுக்கு மேலே கூவுறீங்க? கொஞ்சம் சமயத்தெல்லாம் கோபம் வருது. என்ன நீங்கள் புக்கை புத்தகம் படிச்சீங்கன்னா இருபதாயிரம் புக்கு படிச்சீங்க நீங்கள். இதெல்லாம் இதெல்லாம் அண்ணாமலையோட ரொம்ப சேட்டைங்க. அதாவது அவ்வளோ உயர்ந்த குடும்பத்தில் பிறந்த நேரு தான் பொண்ணு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக நேஷனல் ஹெரால்டு ஆரம்பித்து அந்த பேப்பரை வந்து அந்த அம்மா பேரில் எழுதி வச்சிட்டாங்கன்னு பொய்யான ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறாரு? நம்ம சொல்லுவோம்ல, நேரு அவர்கள் வந்தாங்கன்னா எந்த வாசலில் வெளியில் வராருன்னு தெரியல, எல்லா வாசல்லையும் கார் கொடுத்துருப்பார் அவங்க அப்பா மோ மோதிலால் நேரு. அவ்வளோ ஒரு பெரிய பணக்காரர் வீட்டு பிள்ளையானா ஏழை வீட்டு பிள்ளையாங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. அவர் எதுக்குங்க இந்த மாதிரி ஏமாற்றணும்? நேரு அவர்களை பற்றி சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தகுதி இருக்கா முதல்ல?
இந்தியாவின் நவீன சிற்பி என்று அழைக்கக்கூடியவர் நேரு. அவர் காலத்தில் தாங்க எவ்வளோ ஆரம்பிக்க, பொதுத்துறை நிறுவனங்கள் எவ்வளோ ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் எல்லாத்தையும் குட்டிச்சவராக்கிட்டு வாய் மட்டும் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. இருபதாயிரம் புக்கு படித்து இந்தியாவை நாசமாக்குறது தான் முதல்ல. சரிங்க, அண்ணாமலை பற்றி பேசினா நமக்கு இன்னும் கோவம் தான் வருது. அண்ணாமலை பற்றி பேசலாம், ஒரு அவர் ஒரு தலைவர் இல்லை, அவர் தொண்டராயிட்டார். இனிமேல் அவரை பற்றி நம்ம என்ன பேசுறது? தமிழ்நாட்டை நாசமாக்கியாச்சு, ஏற்கனவே இந்தியாவை நாசமாக்கியாச்சு, தமிழ்நாட்டை நாசமாக்க வந்திருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பண்டித நேருவை இவர்கள் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காந்தியாரை கொன்ற இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். இவர்களை இந்திய மக்கள் எப்போதும் மன்னிக்க மாட்டார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.